ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை மசாலா சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவல் டேஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை இந்த ஃப்ளேவரை நம்ம சிக்கன் கூட எப்படி ஆட் பண்ணுறோம் தான் இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம வீட்டில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாலும் சரி, இல்லை ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் ஒரு பதினஞ்சு கிராம் டு இருபது கிராம் சைஸில் வெட்டிக்கிங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு அந்த மசாலா ஊறி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொரிக்கும் போது நல்ல ஜூஸியாக கிடைக்கும். இப்போ இந்த கறி கூட நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் தயிர் சேர்த்துட்டேன். தயிர் சேர்த்து லெமன் சேர்த்துருக்கேன். லெமன் சேர்த்துட்டு தேவையான சால்ட்டு, உங்களுக்கு தேவையான அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இந்த மூணும் சேர்த்து ஒரு கருவேப்பிலை கைப்பிடி அளவுக்கு உதிரியாக சேர்த்துக்குங்க. அதாவது அந்த கறி கூட மசாலா போட்டு பிசைஞ்சு ஊற வைப்போம் இல்லையா, அப்போவே இந்த கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வைங்க. சரிங்களா? இப்போ இது கூட தண்ணி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து chicken sixty five chicken sixty five சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் நிறைய பேர் என்னென்னா சிக்ஸ்டி ஃபைவ் நான் இந்த இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் கிடைக்கும், அப்போது அது நல்லாயிருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரில் உப்பு காரம் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் தெரியாமல் இதை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுருவாங்க. இதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிங்க. இப்போது இஞ்சி சேர்த்து பூண்டு சாந்து இந்த அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிங்க. முன்னாடி நம்ம எப்பவுமே மாவு போட்டு ஊற வைக்க மாட்டோம். ஏன்னா முன்னாடி புளிப்பு, உப்பு, காரம், இஞ்சி பூண்டு சாந்து, மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி ஊற வச்சு அப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாவு சேர்ப்போம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். தேவையான மசாலா எல்லாம் அளவோடு சேர்த்துட்ருக்கேன். என்னென்ன மசாலா சேர்க்குறேன், என்ன அளவில் சேர்க்குறேன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு நான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல நிறைய புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். அதனால தான் சில பேர் வீட்டில் எனக்கு மாவே சேர்க்க தேவையில்லை, வெறும் மசாலா மட்டும் சேர்த்து நான் பகோடா போகிறேன்னு போடுவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா நீங்கள் வெறும் சிக்கனை எண்ணெயில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா சுருங்கி உங்களுக்கு ரஃப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்காது, ஜூஸியாகவும் ஸ்க்ரெஸ் கிறிஸ்பியாகவும் கிடைக்காது. நீங்கள் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் மாவு சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக சேர்க்குறேன்னா இந்த மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். அதை நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி மாதிரி சவ சவன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த மசாலா உங்களுக்கு தெரியும், கறி கூட ஒட்டுற மாதிரி அளவுக்கு இருந்தால் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த கறி முன்னாடி நம்ம அந்த மசாலா உப்பு காரம் புளிப்பு தயிர் எல்லாம் ஊற்றி பிசைஞ்சோம் இல்லையா, அது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. நீங்கள் முன்னாடி கார்ன்ஃப்ளவர் மாவு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா அந்த மாவில் எல்லாமே அந்த மசாலா காரம்லாம் ஏறிடும். உங்களுக்கு கறியில் போய் சீக்கிரமாக சேராது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல சிக்ஸ்டி ஃபைவ், அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு காரம் போட்டு செஞ்சால் நல்லா தான் இருக்கும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த கடையில் இருக்கிற மாதிரி வேணும், மண்டபத்தில் போடுற மாதிரி வேணும், நல்லா சூப்பராக இருக்கணும் சில பேர் கேட்பாங்க. அவங்க இதை கண்டிப்பாக மாற்றாதீங்க, இதே மாதிரி செய்யுங்க. இப்போது நான் முன்னாடி மசாலா சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து பிசைஞ்சு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எண்ணெயில் எப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறீங்களோ அப்போ அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போது நான் ஒரு தூள் சேர்த்தேன் இல்லையா, இது வெறும் பட்டை கிராம் ஏலக்காய் பவுட்ரு. இதையும் நீங்கள் முன்னாடியே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயில் போட போகிற டைமில் தான் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கும் போது நல்ல வாசனை கிடைக்கும், சாப்பிடவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை விட முக்கியம், நிறைய பேர் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு முட்டை சேர்த்துக்கிறாங்க. அந்த முட்டையும் ஆரம்பத்திலே சேர்க்காதீங்க, போடும் போது சேர்த்துக்குங்க, சரிங்களா? இதை பற்றி நான் இன்னொரு முக்கியமான விஷயம் கடைசியாக சொல்கிறேன். இப்போது முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. அது லைட்டாக ஹீட் பண்ணி இந்த மாதிரி கருவேப்பிலையை கொத்து கொத்தாக இணுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பொரித்து ஃபஸ்ட்டு அந்த ஹாட் பாக்ஸில் வச்சுக்கணும். கண்டிப்பாக ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த ஃப்ளேவரு சிக்கன் கூட ஃபுல்லாக ஆட் ஆகி நமக்கு நல்லா சாப்பிட வாசனையாக இருக்கும். நான் முன்னாடியே ஒரு கொஞ்சமாக போட்டு அந்த ஹாட் பாக்ஸில் கீழே வச்சுட்டேன். அந்த கறிக்கு மேலே இந்த மாதிரி கருவேப்பிலையை பொரித்து நான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணுங்கள், இதே கருவேப்பிலையை அரைச்சி நம்ம கறி கூட சேர்த்தா இன்னும் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி கலராக வராது, கருப்பாக இருக்கும். அப்போது உங்களுக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த கறி கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்து கொத்தாக கருவேப்பிலை எடுத்து அந்த மாதிரி எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்து அந்த சிக்ஸ்டி ஃபைவ் கூட ஃபஸ்ட்டு ஒரு லேயராக கீழே வச்சுட்டோம். ஹாட் பாக்ஸை மூடிடுறோம். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு அனல் வேகத்தை பார்ப்பீங்க. நான் கறி போடுற வரைக்குமே அனல் ஸ்லோவாக இருக்குது. இப்போது கறி போட்டு முடிச்சிட்டேன். இப்போ அனல் பதத்தை அதிகமாக்குறேன். ஏன்னா நம்ம கறி போடும் போது அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பீஸ் போடும்போது அனல் வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா, சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே மேலே நமக்கு சீக்கிரமாக வெந்து நமக்கு தீச்சல் மாதிரி ஆகும். அது இல்லாமல் நீங்கள் எப்போவுமே கறி போடும்போது அனலை குறைச்சி வைங்க. எண்ணெயில் கறி போட்டுட்டா பிறகு அனலை அதிகப்படுத்துங்க. அதேமாரி கடைசியாக நமக்கு பொரிஞ்சி எடுக்கும்போது அனலை கண்டிப்பாக குறைச்சிருங்க. ஏன்னா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் ஒரே இடம் எடுக்க மாட்டோம், ரெண்டு மூணு தடவை ஈடு எடுப்போம். அப்போ ஃபஸ்ட் ஈடு எடுத்து நம்ம எண்ணெய் வடிகட்டி போடுறதுக்குள்ளே அடுத்து ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா அடுத்து எடுக்கிற அந்த சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா பொரிஞ்சு நமக்கு தீச்சலை மாதிரி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா பாருங்கள், இந்த டைமில் அனல் அதிகமாக இருக்குது. இந்த அனலை நான் குறைச்சிக்கிறேன். இதை இந்த இந்த பதத்தில் தான் நீங்கள் கேட்குற சிக்ஸ்டி ஃபைவுடைய பதம், அந்த சாஃப்ட்டு, அந்த ஜூஸி, அந்த கிறிஸ்பி எல்லாமே இருக்குது. நிறைய பேர் அது இல்லாமல் எண்ணெயை கம்மியாக ஊற்றிட்டு அது மேலேயே போட்டு வறுத்து எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்தாலும் உங்களுக்கு அந்த நேச்சுரல் கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிலோ கறி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறீங்கன்னா அரை லிட்ரு எண்ணெய் கண்டிப்பாக ஊற்றணும். அதுவும் பெரிய வாணலாக இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த எண்ணெயில் கறி போடும்போது எண்ணெய்க்கு கீழே முழுகி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். அப்புறம் எண்ணெயில் கறி போட்ட உடனே கரண்டி விட்டு சில பேர் கிளறுவாங்க. அந்த மாதிரி கிளறக்கூடாது. இருபது பர்சன்டேஜ் அளவுக்கு நமக்கு சிக்கன் கொஞ்சம் வெந்த பிறகு தான் நீங்கள் கரட்டி கரண்டியை வச்சு கிளறி விடணும். அப்போ தான் நமக்கு அந்த மசாலா பிரியாமல் நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மசாலா ஃபுல்லாக கறி கூட ஆட் ஆகி நமக்கு பார்க்க சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் முதலீடு போடும் போதே ஹீட் அதிகமாக வச்சு நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு மசாலா உடச்சிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் அதே மாதிரியே வரும். அதனால் நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் கறி போடும் போது அனலை குறைச்சிக்கிங்க. நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் அள்ளும் போது அனலை குறைச்சிக்கிங்க. சிக்ஸ்டி ஃபைவ் வேக வைக்கும் போது அனல் கொஞ்சம் அதிகமாக வைக்கிங்க. எங்கள் சேனலில் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம் அனல் பதத்தை பொறுத்து சிக்ஸ்டி ஃபைவ். நீங்கள் போய் எங்கள் சேனல் வீடியோ நிறையா பாருங்கள். சூப்பராக வீடியோ, தெளிவான செய்முறை உங்களுக்கு விளக்கமாக சொல்லி கொடுக்குறோம். எங்கள் சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீங்கள் இந்த சிக்ஸ்டி ஃபைவோட நாங்கள் எங்கள் சேனலில் இன்னும் பெரிய பெரிய அளவில் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கோம். பிரியாணி சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டரில் எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டர் ஆகிடுவீங்க. இப்போ பாருங்களேன், இந்த வட்டாவில் மசாலா நம்ம பிசைஞ்சு வச்சு அள்ளி போடும்போது சில பேர்லாம் போடும்போது தண்ணியாக நிற்கும் ஓரமாக. அந்த மாதிரி நிற்கக்கூடாது. நீங்கள் கரெக்டான தண்ணி பதம், தண்ணி அதிகமாக சேர்க்கணும்னு கிடையாது, தயிர் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அப்போ தான் நல்லா உங்களுக்கு கறி சாஃப்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஓரமாக சாந்து கொஞ்சம் நீராக நிற்குதுன்னா நீங்கள் கறியை ஒரு சைடாக தள்ளிட்டு ஒரு போடுற அளவுக்கு எடுத்து எடுத்து அந்த சாந்து கூட பிசைஞ்சு பிசைஞ்சு எண்ணெயில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், இந்த எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நீங்கள் சீக்கிரமாக சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயில் நிறையா கறி போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. நீங்கள் எவ்வளோ அனல் கொடுத்தாலுமே வேகாது. ஒட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டிக்கிட்டு மசாலா பிரிஞ்சிடும். அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் எண்ணெய் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பீஸ் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றி நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு பீஸு மேலே போடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் போட்ட உடனே ஹாட் பாக்ஸில் வச்சு பாருங்கள், நல்லா சாஃப்ட்டு கிடைக்கும். சில பேர் போடும்போதே எனக்கு ரஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஹாட் பாக்ஸில் வச்சுருங்க. உங்களுக்கு அது நல்லா உள்ள நல்லா அந்த ஆவி எல்லாம் ஒன்றாகி நமக்கு தம் போட்ட மாதிரி பொச பொசன்னு சூப்பராக கிடைக்கும். நான் முன்னாடி முட்டை பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த முன் முட்டையை நீங்கள் முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கவிச்ச ஸ்மெல் வரும். அதனால் சிக்ஸ்டி ஃபைவ் போடும் போது அந்த முட்டையை சேர்த்துக்கங்க, சரிங்களா? இப்போது இந்த கருவேப்பிலை ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நான் போட்டு அடியில் வச்சிட்டேன். கடைசியாக சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு முடிஞ்சு இந்த மாதிரி அதே ஒரு ஏழு எட்டு கொத்து அளவுக்கு எடுத்து அந்த எண்ணெய், மிதமான எண்ணெய், ரொம்ப அதிகமாக பொரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா உதிரியாக கொட்டிக்கும். அந்த கறி மேலே நம்ம இந்த மாதிரி பொரித்து மேலே வச்சு ஹாட் பாக்ஸ் போட்டு நீங்கள் மூடிட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலை வாசனை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், கருவேப்பிலை வாசனை எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாக நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ்ல நமக்கு வாசனை அதிகமாக இருக்கும், சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே எங்கள் தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு செஞ்சு கொடுத்தோம். அவங்க பிரியாணி நல்லா இருந்துச்சு, அதை விட உங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் அதை விட சூப்பராக இருந்துச்சு நண்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து கம்மியாக சேர்த்தாலும் சரி, மாவு கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலும் சரி, சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல பதமாக எடுக்கணுன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த சிக்கன் கறியை எண்ணெயில் போடும்போது அனலை கம்மியாக வைங்க, வேகும் போது அதிகமாக வைங்க, எடுக்கும்போது குறைச்சிடுங்க. அப்போது குறைச்சி நீங்கள் எடுத்துட்டீங்க, அடுத்தது உடனே அனலை அதிகப்படுத்துறாதீங்க. நீங்கள் அந்த கறியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு, ஏன்னா அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா கையில் அனல் அதிகமாக அடிக்கும், சுடும். அதனால் நீங்கள் கறியை போட்டு முடிச்சிட்டா பிறகு நீங்கள் அனலை அதிகமாக வச்சுக்கிங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது அடிக்கடி செஞ்சு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட நாங்கள் ரொம்ப ரொம்ப கேட்குறது ஷேர் பண்ணுங்கள். எங்கே ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் எங்கள் வீடியோ எங்கள் சேனல் வீடியோவில் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னுக்கு வருவாங்க. புதுசாக வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல தெளிவான பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பார்த்த உடனே பிரியாணி செய்யலாம்.